எனக்கும் அவர் வயிற்றுல பிள்ளையை தந்துட்டு போயிட்டார் விட்டுட்டு. முதல் கல்யாணம் முடிச்ச அவருக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, ரெண்டு பொம்பளை பிள்ளைகள். நான் கிளிநொச்சியில் இருந்தேன். நான் இருக்க அப்படியே வந்து கதைச்சி குமார பிள்ளையில கட்டிட்டேன். இப்போ அம்மா இல்லை தானே, அப்போ ரெண்டாம் தரம் முடித்து சித்திக்காரியோட இருக்கலான்னு சொல்லி சரி நெடுகளும் சண்டை, கூலி வேலையை போய் தான் சாப்பிட்றேன். நாங்கள் இருந்தோம். சித்திக்கு அஞ்சு பிள்ளைகள் இருக்குது. அவள் அவள் தங்களோட பிள்ளை எதுவும் செய்தாலும் எங்களை எங்களோட தான் சண்டை பிடிப்பா.
En iname en saname நிகழ்ச்சி தொடர்ந்தும் பல வித்தியாசமான வலிகள் தோய்ந்த வாழ்க்கையை படமாக்கி வருகின்றது. அவர்களது பிரச்சனைகளில் பெரும்பாலானவை கணவர் பிரிந்து விட்டார், வேறு திருமணம் முடித்து விட்டார், ஏற்கனவே திருமணமாகி பிள்ளைகள் இருப்பது தெரியாமல் திருமணம் முடித்து விட்டேன் என பலர் முறைப்பாட்டில் உள்ளனர். ஏமாந்து போய் வாழ்க்கையை தொலைத்து தடம் மாறி பெற்றோர் சொல் கேளாமல் தவறான முடிவுகளை எடுத்து பின்னர் தர்க்கம் ஏற்பட்டு புரிந்துணர்வற்று வாழ்க்கையை எப்படி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதென தெரியாமல் அல்லல் படும் குடும்பங்களே இங்கு அதிகமாக உள்ளது. இது தொடர்ந்து கொண்டே உள்ளது. இதில் பாதிக்கப்பட்டவர்கள் யாரெனில் இவர்கள் போன்றோரது பிள்ளைகள் மட்டுமே. எதுவுமே அறியாத பிள்ளைகள் பெற்றோரின் அறியாமையினால் பல கஷ்டங்களுக்கு முகங்கொடுத்து வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படுவதுதான் இங்கு வேதனையான விடயம். பிள்ளைகள் பிறந்ததும் தகப்பனார் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அடுத்த வாழ்க்கையை தேடி சென்று விடுகின்றார். தாய்மாரோ பிள்ளைகளை வளர்க்கின்றனர். அதிலே பிள்ளைகளின் போசாக்கு, படிப்பு என்பன சரியாக கிடைக்க வாய்ப்பில்லை. அது மட்டுமில்லாமல் அவர்கள் சிறுவயது தொடக்கம் மனதளவில் பாரிய நெருக்குதல்களுக்கும் மன உளைச்சலுக்கும் முகம் கொடுக்க வேண்டியுள்ளது. பெற்றோர்கள் விடுகின்ற தவறுகளால் பிள்ளைகளின் எதிர்காலம் பாதிக்கப்படுவதுதான் இங்குள்ள துயரம். என்றும் கூட மூங்கிலாறு தெற்கு தேராவில் நோக்கிச் செல்கிறது நம் En iname en saname குழு. இவர் பெயர் சாந்தினி. ஒரு மகன். கணவர் பிள்ளை வயிற்றிருக்கும் போதே பிரிந்து விட்டார். ஏற்கனவே திருமணமாகி இரண்டு பிள்ளைகள் வேறு உள்ளது தெரியாமல் நான் திருமணம் முடித்து விட்டேன். பாதியிலேயே அவர் பிரிந்து சென்று விட்டார். இன்று வாழ்க்கை எங்கெல்லாமோ தடம் மாறிச் சென்று விட்டது. சிறுவயதிலேயே திருமணம், பிள்ளை, பிரிவு, கஷ்டம் என எல்லா துன்பங்களையும் பார்த்து விட்டேன் என்கிறார்.
வணக்கம். நாங்கள் மூங்கிலார் தெற்கில் இருக்கிறோம். நானும் பிள்ளையும் தான் வீட்டில் இருக்கிறோம். கணவர் விட்டுட்டு போயிட்டேன், ரெண்டு வருஷம் விட்டு போயிட்டேன். நானும் பிள்ளையும் தான் இருக்கிறேன். சரியான கஷ்டம். காணி வளவு வீடு வளவு ஒன்றும் இல்லை, வருமானம் இல்லை. காணி தாரேன்னு சொல்லிட்டு காணியும் தரையில் எலும்ப சொல்லிட்டீங்கன்னா ஒரு மாத தவணையில் இருக்கிறேன். இங்கே சரியான கஷ்டம். முதல் நான் குமார் பிள்ளையிலேயே அவர் கட்டி ஏமாந்து கட்டிட்டேன். நான் கல்யாணம் செஞ்சுட்டேன். முதல் மனுஷி இருக்குது அவருக்கு, ரெண்டு பிள்ளைகளும் இருக்குது. அவர் என்ன கட்டி பிறகு விட்டுட்டு போயிட்டார். அப்படியே நானும் பிள்ளையும் தான் இருக்கிறேன். விட்டுட்டு போயிட்டேன். நான் அப்பா விட்ட தான் இருந்தேன். நான் பிள்ளையோட அப்பா விட்ட தான் இருந்தேன். நான் அப்பாவோட சரியான சண்டை. அம்மாவும் இல்லை, அம்மா இறந்துட்டா. அப்பா ரெண்டாம் தரம் முடித்து சித்தியோட இருக்கலான்னு சொல்லி திரும்ப வந்துட்டேன். வந்து இருக்கிறேன். இப்போ நான் கூலி வேலையை போய் தான் சாப்பிட்றேன்.
கணவர் மனைவி இருவர் மீதும் தவறுகள் இருந்தபோதும் பாதிக்கப்பட்டவர்கள் பிள்ளைகளாகத்தான் இருக்கிறார்கள். இங்கே தற்காலிக வீடு, குடிநீர் வசதி இல்லை, மலசல கூட வசதி இல்லை, மின்சாரம் இல்லை. மூன்று மாதங்களே இந்த தற்காலிக வீட்டுக்கு வந்து அதற்கு முன்னர் இவர்களது தகப்பனாரோடு தங்கியிருந்திருக்கிறார். தகப்பனாரும் தாயார் இறந்து போக இன்னொரு திருமணம் செய்திருக்கிறார். அவரது மனைவிக்கும் இவருக்கும் ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாக இவர் பிரிந்து சென்று மூன்று மாதங்களாக இங்கு தற்காலிகமாக தங்கியிருக்கிறார் எனச் சொல்ல கேட்டோம்.
முதல் கல்யாணம் முடித்த அவருக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, ரெண்டு பொம்பளை பிள்ளைகள். நான் கிளிநொச்சியில் இருந்தேன். நான் இருக்க அப்படியே வந்து கதைச்சி குமார் பிள்ளையில கட்டிட்டேன். கட்டி அவர் கல்யாணம் முடித்து ரெண்டு பிள்ளையும் இருக்குது. அப்படியே தெரிய வந்து விட்டுட்டேன். அப்பாக்களோட இருந்து அப்புறம் இங்கே வந்து இருக்கிறேன். நான் மூங்கிலார் தெற்கில் இருக்கிறேன். மூங்கிலார் தெற்கு வீட்டை இந்த வீட்டை இருக்கிறேன். இந்த வீட்டை வந்து இருக்கிறேன்னு எலும்ப சொல்லிட்டேன். நான் அவையில் வந்து இருக்க போகிறேன்னு எலும்ப சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு மாத இதில் இருக்கிறேன். அது மொழுக்கு உள்ளுக்குள்ள எல்லாம் மொழுக்கு சாரல் அடிக்கும், அதில் தான் இருக்கிறேன். கரண்ட் இல்லை, விளக்கு தான் பாவிக்கிறேன். கரண்ட் இல்லை, அது விளக்கு மண்ணெண்ணெய் பண்ணுறது சரியான கஷ்டம். மண்ணெண்ணெய் கூலி வேலையை போய் தான் சாமான் வாங்கணும். பிள்ளைகள் ஸ்கூல் செலவுக்கெல்லாம் கஷ்டம் சரியான மாதிரி. டொய்லெட் வசதி இல்லை, ஒரு வருமானமும் இல்லை, சமுத்தி இல்லை, கீவார் இல்லை, டொய்லெட்டும் இல்லை, காணி வீடுகளை ஒன்றுமே இல்லை.
தண்ணியல் இல்லை, குடி தண்ணியல். பக்கத்து வீட்டை தான் போய் அழுறேன். நான் கல்யாணம் முடிச்சிருந்தேன் நான் வவுனியால். அவருக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குன்னு தெரியாது. நான் குமார் பிள்ளைய கட்டிட்டேன். ரெண்டு பிள்ளைகள் இருக்குன்னு தெரியாது. எனக்கும் அவர் வயிற்றுல பிள்ளைய தந்துட்டு போயிட்டார் விட்டுட்டு. பிறகு ஹாஸ்பிட்டல்லேருந்து சைன் வைக்க கூப்பிட்டு வந்து இருந்தார் என்னோட. இருந்து பிறகு விட்டுட்டு போயிட்டார். அப்படியே விட்டுட்டு போயிட்டார். விட்டுட்டு போய் சரியான கஷ்டம். பிறகு அப்பா விட்ட போயிருந்தேன்னா அப்பா அப்பா அம்மா இல்லை தானே, அப்பா ரெண்டாம் தரம் முடித்து சித்திக்காரியோட இருக்கலான்னு சொல்லி சரி நெடுகளும் சண்டை, கூலி வேலையை போய் தான் சாப்பிட்றேன் நான் அங்கே இருந்தோம். பிறகு நான் திரும்ப வந்துட்டேன். இங்கே இங்கே வந்து இருக்கிறேன் ஊருக்குள்ளே. மூங்கிலார் தெற்கில் இருக்கிறேன். அவையில் மெலும்ப சொல்லிட்டாங்க வீட்டுக்காரங்க. எனக்கு வீடு வசதி ஒரு இடம் எங்கேயுமே போகலை, காணி வீடு வள ஒன்றும் இல்லை. பக்கத்தில் இருக்கிறேன்னு அவையில் எழும்ப சொல்லிட்டாங்க. இங்கே தான் இருக்கிறேன் ஒரு மாத தவணையில். சரியான கஷ்டம், சாமான்களும் விலை சரியான மாதிரி. கூலி வேலையை போய் தான் சாப்பிட்றேன். பிள்ளைக்கு முதலாம் ஆண்டு படிக்குது, பிள்ளைக்கும் கஷ்டம் சரியான மாதிரி. சைக்கிள் ஒன்றும் இல்லை, போய் வாரதெல்லாம் கஷ்டம். மழை நேரம் சாமான்லாம் சரியான விலை, கரண்ட் இல்லை, மண்ணெண்ணெய் தான் பாவிக்கிறேன். மூங்கிலார் தெற்கில் தான் இருக்கேன். ஜிஎஸ்டி எல்லாம் பதிஞ்சிருக்கு. காணி வீடுகளை ஒன்றும் தரையில. என்ன மாதிரின்னு முடிவும் தெரியாது. சித்திக்கு அஞ்சு பிள்ளைகள் இருக்குது. அவள் அவள் தங்களோட பிள்ளை எதுவும் செய்தாலும் எங்களை எங்களோட தான் சண்டை பிடிப்பா. பிரச்சனையெல்லாம் வச்சு பார்க்க மாட்டாங்களே. அப்போ என் பிள்ளையும் குத்தி கதை செஞ்சு என் பிள்ளையோடையும் சண்டை பிடிப்பா, அடிப்பா. அதை எனக்கு பிடிக்கல. அதனால் திரும்ப வந்துட்டேன் நான். இப்போ கூலி வேலையை போய் தான் நான் ரெண்டு சாப்பிட்றேன். இப்போ மழைன்னு சொல்லி ரெண்டு நாளாக வேலை இல்லை, ரெண்டு மூணு நாளாக வேலை இல்லை. பிள்ளைய அக்கா விட்ட விட்டுட்டு தான் வேலையை போகிறேன் நான். அதுவும் வேலை இருக்காது. ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். கொண்டு வந்து கடையில் சாமான் வாங்க சரி, அது வாங்குறது காணாது. சரியான விலை சாமானெல்லாம். கோழியோ ஆடோ தந்தாலும் ஆடை கட்டி மேய்ச்சி நான் அந்த வருமானத்தை பார்க்கணும். வேலையை போனாலும் வந்து அதையும் மேய்க்கணும், கொல்லணும், கொட்டில் போடணும். இந்த ஆடு வச்சுருந்தாங்க அப்பா விட்டு. கட்டி மேய்க்கணும், வளர்க்கணும், எல்லாம் தெரியும் எனக்கு வளர்க்குறதுக்கு. ஓ, கோழி வளர்ப்பும் தெரியும். கூடு க கூடெல்லாம் அடைச்சி வடியாக வச்சு வளர்க்கணும், தீனியல் போடணும், அதுவும் தெரியும். அப்படி வளர்க்க ஏதாவது ஒரு வருமானம் வந்தால், வருமானம் தந்தால் அதை நான் வச்சு இதாண்டுவேன். காணி இல்லை, காணி இருந்தால் தான் ஜிஎஸ் வீட்டு திட்டம் தருவேன்னு சொல்லியிருக்கார். காணியும் இல்லை, வீடும் இல்லை, டொய்லெட் இல்லை, ஒரு வருமானமும் இல்லை. இந்த காணியை மட்டும் எழும்ப சொல்லிட்டேன். எங்கே இருக்கிறேன்னு தெரியல. மலைக்குள்ள இந்த பிள்ளைய கொண்டு எங்கே போகிறேன்னு தெரியல. இதில் ஐம்பது ஐம்பதினாயிரம் ரூபா தந்திருக்கு. கனடாவிலேருந்து கிருஷ்ணாவும் சுவிஸ்லேருந்து கஸ்டமும் தந்திருக்கேன். இந்த உதவியை செஞ்சிருக்கிறேன். மிக நன்றி. இதுக்கு கோழி வண்டி கோழி வண்டி கோழி கூடு மடித்து அந்த வருமானத்தை.
இவரது பிரிந்த கணவரோ அவ்வப்போது வந்து பணம் வாங்கிச் செல்வதாகவும் சொல்கிறார். வாழ்க்கை எதை நோக்கிச் செல்கிறது என்றே தெரியாமல் உள்ளது. எது எப்படியாயினும் இவரது பிள்ளையின் படிப்பு குழம்பாமல் அவரது வாழ்க்கையில் எந்த சலசலப்பும் அற்று நல்ல கல்வியறிவை புகட்டிவிட்டாலே போதுமானது. இவர் இந்த சமூகத்தில் தன்னைத்தானே வழிநடத்தி சிந்தித்து நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய அளவு கல்வியறிவை புகட்டினாலே போதுமானது. எமது நோக்கமும் அதுவாக மட்டும்தான் அமைகிறது. அதனால் தான் எம் உதவும் குணம் படைத்த உறவுகளே, இந்த பிள்ளையின் எதிர்காலத்தின் கல்வி தேவைக்காக ஏதேனும் உங்களாலான உதவிகளை செய்ய முன் வாருங்கள். K V building and maintenance Krishna அண்ணன் மற்றும் ஹட்சன் குடும்பம் போன்று நீங்களும் உதவ முன் வாருங்களும் உறவுகளே. இது நம் தேசத்துக்கான யாசகம்.
En iname en saname.